சூப்பர் முத்துக்குட்டி தங்கப்பிள்ள சூப்பர். ஹாய்மா வாங்க சுதா வணக்கம். ஹாய் சுதாமா. அருமை சிஎஸ் சகோ. பல்லு வலி இன்னும் சரியாகவில்லையா? நல்லா புடுங்கினா உடனே ஜில்லா அப்போ ஒரு சர்பத் வாங்கி குடிச்சிட்டு போனோம். இருக்கா ஐஸ் போட்டு. அப்படியே இதேமண்ணா நான் அது பண்ண மாட்டேண்ணா, எனக்கு தெரியாது. தெரியும், ஆனால் அது நான் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட மாட்டேன், பிடிக்காது எனக்கு அவ்வளோவா. அது ஏதாவது சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடுவேன் தவிர பிடிச்ச அது நான் சின்ன பிள்ளைலேருந்து நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டது இல்லையா, அதனால் அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது எனக்கு. கண்டிப்பாக இப்போ என்னென்ன பண்ணுறது, வலிச்சிட்டே தானே இருக்குது. என்ன பண்ணுறது சதீஷ்மா? வந்துட்டோம், அங்கிட்டு போக முடியாமல் இங்கிட்டு போக முடியாமல் பாதியில் யோசித்தேன். இருந்தாலும் என்ன நடக்குது பார்ப்போம் என்று சொன்னாங்க நீலட்சுமி. ஆமாம் சதீஷ் சொல்லுறேன் கண்டிப்பாக. உங்கள் சிரிப்பு மிக அருமை. மிக்க நன்றி முத்துராமன் சகோ, வளத்திறன் வாழ்க. புதுசாக வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்துராமன் சகோதரர் எங்க சப்ஸ்கிரைப் இருக்குது. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள் முத்துராமன் சகோ, நல்லா இருக்கீங்களா? முத்துராமன் சகோ சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நம்ம உறவுகள் அனைவரும் அக்காக்கு லைக் பண்ணுவோம். சூப்பர் முத்துக்குட்டி நாடக மீடியா சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் எப்போதும் அழகுதான், அன்பாகவும் பேசுவீங்க. மிக்க நன்றி முருகன், நான் வளர்த்துறான் வாழ்க. முத்துராமன் சகோ சேதோ கண்களால் கண்களால் உன்னை தேடுகிறேன், நீ என் இதயத்துக்குள் இருப்பதை மறந்துவிட்டோம். புகழ் அவர்களே, அருமையான பேர் புகழ். என்னோட தங்கச்சி மயனுக்கு வந்து புகழ்னு தான் பேர் வச்சுருக்கோம். புகழ் வாருங்கள் வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ம். யஷ்வந்த் தங்கம் அக்கா என்னடி தங்கம் என்ன சொல்லியிருக்கீங்க? வஞ்சகம் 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 என்னக்கா என்னது அப்படின்னு என்னடி தங்கம்? 6 மணிக்கெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிடணும், 8 மணி வரை தூங்கக்கூடாது. ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இவ்வளோதான் லைக் சூப்பர்ண்ணா. குட்டி ஹாய் சிஸ்டர் வாங்க முருகா வணக்கம். ஹாய் முருகா வாங்க வணக்கம். சமீர் ஹாய் அக்கா வாங்க. சமீர் தங்கம் வணக்கம். முருகா சகோ நல்லா இருக்கீங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அன்பாகவே இயல்பாகவே பேசுவேன், அதான் எனக்கு அன்பு என்ற வாக்கியம் பிடிக்குது. சூப்பர் முருகன் அண்ணா. ஒரு லவங்கம் எடுத்து வாயில் அடக்கி கொள்ளுடா. செஞ்சு நான் பல்ல எடுத்தாச்சு, நான் பல்லு பிடுங்கியாச்சு. சூப்பர் சூப்பர் அண்ணா. இந்த பிறந்த நாளுக்கு உனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேன், ஏன்னா நான் கொடுத்த எதையும் யூஸ் பண்ணல. பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கி தரலாம். பேகுனா அது வந்து புது பேக்காக இருக்குது. அது வந்து நம்ம எங்கேயாவது போகும்போது வரும்போது தான் கொண்டு போக முடியும். ரெகுலர் யூஸ்க்கு போயிட்டு வந்தோம்னா அது வந்து பிஞ்சு போயிடும். சமீர் சகோ, முருகா சகோ, புகழ் சகோ ஓகே. ஹாய் சிஸ்டர் வாங்க முருகா வணக்கம். live வந்து 1 மணி நேரமாக போகுது. இப்போத்தான் சாப்பிட்டியான்னு கேட்குறீங்க. சாரிடி செல்லும். ஓ செல்லமா அப்படியா? ஆமாண்ணே. அப்பா கம்மட்டு முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டேடி செல்லம், என்ன சாப்பிட்ட, என்ன சாப்பாடு?
வாங்க வணக்கம். பீர் முகமது ஹாய்மா. குட் நைட் அக்கா. ஒரேசன் கிளம்பிட்டீங்களா? ஊட்டி கண்ணன் தங்கம் எப்படி இருக்கீங்க? ஊட்டி கண்ணா கண்ணு நல்லாயிடுச்சா? என்ன பாப்பா?
ம்.
நீ ஏதாவது செய்வ சாப்பிடலான்னு பார்த்தா எதுவுமே செய்யாம என்ன சாப்பிட்ட?
நான் சாப்பிட்டேன். உப்புமா சாப்பிட்டேன்.
எடுத்துட்டு வா.
சரி, சாப்பிட்டு போ போமா.
நீ எடுத்துட்டு வா, நான் பார்க்கறேன். கண்ணன்மா மாத்திரை நேரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமா ஆமா பாப்பா.
ஆ.
கேட்டை லாக் பண்ணு போ.
கேப்பா.
போ.
கிச்சன் இருக்குல்ல, ஆ, லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க.
ம் ம். கொள்ளுமா பிஞ்சிரும், தேனுமா பிஞ்சிரும், சொட்டுருமா. தேன் ஆல்ரெடி பாதி பாட்டில் தான் இருக்கு. கொள்ளு வந்துட்டு ஊருக்கு கொஞ்சம் கொடுத்துட்டாச்சு. மீத கொள்ளு வந்து பூமாக்கும் எனக்கும் தான் இருக்குது. மறக்காமல் மாத்திரை போட்டு வருவோம். ஆமா ஆமா தங்கம்மா. பாப்பா.
ஆ.
சரி சாமி.
போமா, எனக்கு பசிக்கலம்மா.
ஏம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது, வயிறு கெட்டு போயிரும் போ.
என் வயிறு நல்லா தான் இருக்கு.
அது சித்தப்பா ஃபோன் பண்ணி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லு போ.
வேணாம்.
போப்ல.
எனக்கு பசிக்கல, விடுமா.
சிவாமா என்ன பண்றீங்க? நான் வையிப்லாப்பா.
வயிறு.
சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? தங்கப்பிள்ள நான் வந்து சாதம் சாப்பிட்டேன் சாமி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ இப்போ நீங்கள் மாத்திரை தான் போடணும். மாத்திரை சாப்பிட்டா தான் சரியாகும். கண்டிப்பாக இதேம்மா, நான் கண்டிப்பாக மாத்திரை போடுறேன். நான் கேஆர்சி நான் சிஸ்டர் எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து மணப்பாறை சிவாம்மா. சிஎஸ் சகோ இரவு வணக்கம். என்னப்பா ஃபேன் சுற்றுறதையே பார்த்துக்கிட்டு இருக்க? இல்லை, இரண்டு ரெக்கை இருக்கிற பறவை எல்லாம் வெளியே அழகா சுத்துது. ஆனால் இந்த மூணு ரெக்கை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே சுத்துதே. ஐயோ கேஆர்சி நோட்ஸ்.